கூனி சாதாரண வேலைக்காரி, அவளுடைய பேச்சை கேட்டு ஒரு ராணி மயங்கியிருக்கான்னா அப்ப பேச்சு எவ்வளவு டாப்பா ஓடி இருக்கு பாருங்க. மகாதேவிங்கிற படத்துல வீரப்பாவினுடைய அந்த வில்லன் நடிப்பு நல்லா இருந்ததுனால தான் மகாதேவியில எம்ஜிஆருக்கு ரொம்ப அருமையா அமைஞ்சிச்சு. அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி. அத்தான் அப்படி சொல்லாதீர்கள். அத்தான் இந்த சத்தான வார்த்தையில் தான் கருணாகரன் சத்தான் அப்படிம்பார். யாரு? பி எஸ் வீரப்பா. கலைஞர் எம்ஜிஆருக்கு எழுதின வசனத்தை விட அந்த வில்லனுக்கு எழுதின வசனம் தான் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். வில்லன் குற்றவாளி கூண்டில் நிற்பான், எல்லா குற்றமும் செய்து தூக்கு தண்டனை விதிச்சாச்சு அவனுக்கு. அப்போ கேட்பாங்க தூக்கு தண்டனை கைதியை பார்த்து, உன் கடைசி ஆசை என்ன? ஒரு தூக்கு தண்டனை கைதி கடைசி ஆசைன்னா எங்கள் அம்மாவை பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும், அல்லது தலப்பாக்கட்டி பிரியாணி ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுங்க சாப்பிட்டாவது சாகுறேன் அப்படின்னு ஒரு ஆசையை சொல்லுவான்னு பார்த்தா அந்த மந்திரி குமாரி வில்லன் என்ன சொல்லுவான்னு தெரியுமா?
கம்பன் கழகத்தார் அனைவருக்கும் முதலில் என் மனமார்ந்த நன்றியையும் அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, அவையில் வீற்றிருக்கும் நடுவர் உள்ளிட்ட அணியினர் அனைவருக்கும் ஆர்வமுள்ள உங்கள் அனைவருக்கும் முதல் வணக்கம். எதிரணியிலிருந்து மருத்துவர் ராசமூர்த்தி வந்தார். மிக அழகாக சொன்னார். சொல்லும் பொழுது எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணின் அண்ணல் நின் அருளுக்கு அருகு ஆவரோ என்று அந்த செய்தியை, கம்பன் சொன்ன செய்தியை சொல்லிட்டு இது பரதனுக்கு கிடைத்த மதிப்பல்லவா என்று சொன்னார். அருமை சான்றோர்களே, பரதனுக்குத்தான் மதிப்பு, நான் மாற்று கருத்து சொல்ல வரவில்லை. ஆனால் அந்த வரிகளை சொன்னது யார் என்பது ரொம்ப முக்கியம். மாற்றாள் மகளின் மகன் பரதன். அந்த பரதனுக்கு, கைகேயினுடைய பரதனுக்கு அவ்வளவு பெரிய மணி மகுடத்தை சூட்டியவள் கோசலை. நினைத்து பாருங்கள், தன் மகனை காட்டுக்கு அனுப்பிய கைகேயியின் மகனுக்கு இவ்வளவு பெரிய மணி மகுடம் சூட்டிய அந்த கோசலையின் மதிப்பு எங்கே இருக்கிறது? அதனால்தான் கம்பன் மிகவும் மிகவும் சிறப்பித்த பாத்திரமாக நான் கோசலையை இந்த இடத்தில் பார்க்கிறேன். அவர் பரதனை பார்க்கிறார். அப்படி தமிழுக்கு கதி என்று சொன்ன அந்த கம்ப ராமாயணம் என்ன சொல்லி இருக்கிறார்? இன்ப நூலாகிய கம்ப ராமாயணம் என்ன சொல்லுகிறது? ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று வாழ்ந்து காட்டிய ராமனின் கதையை சுட்டுகிற காப்பியம் அது. அது என்ன மைய கருத்தை கொண்டு இருக்கிறது? பிறனில் விளைவ கிளையோடு கெடுவ. அதுதான் கம்ப ராமாயணத்தினுடைய மைய கரு. அந்த மைய கருவை நோக்கி நகர்த்தியதில் ஆடவர்களை காட்டிலும் மகளிர்களுக்குத்தான் சிறப்பு அதிகம் என்பதுதான் என் வாதம். எல்லா வாழ்க்கையில், நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் இரண்டு விதமான வினைகள் உண்டு. எதிர்வினையாளர்களும் இருப்பார்கள், நேர்வினையாளர்களும் இருப்பார்கள்.
நம்ம எதனா நல்லா தட்டி கொடுக்குறவங்கள நேர்வினையாளர்கள், நம்மளை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறவங்க எதிர்வினையாளர். அப்படி காப்பியத்திலும் இரண்டு வினையாளர்கள் இருக்கிறார்கள். நான் முதலில் எதிர்வினையாளர்களை பற்றி சொல்ல விரும்புகிறேன். மிக முக்கியமான பாத்திரம் மந்தரை என்ற கூனியின் பாத்திரம். ஏன்னா ராம அவதாரத்தின் நோக்கம்தான் முக்கியம். அந்த அவதாரத்திற்கு மிக முக்கிய ஒரு காரணம் மந்தரை. எப்படியாமா அயோத்தியில் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவிக்கப்படுகிறது. அயோத்தி மக்கள் எல்லாம் மனமகிழ்ந்திருக்கிறார்கள், அகமும் மனமும் மகிழ்ந்து அப்படி இருக்கிறார்கள். ஆனால் கம்பன் சொல்லுகிறான், ஊன்றிய வெகுளியும் உழைக்கும் உள்ளமுமாக கனங்கு எரி நயனங்களோடும் கதிக்கும் சொல்லினோடும் ஆக தோன்றினாள் என்று அந்த மந்தரையை கூனியை அறிமுகம் செய்கிறான் கம்பன். அப்படிப்பட்ட கூனி எதற்காக இவ்வளவு பெரிய வஞ்சம் கொண்டு இருக்கிறாள்? பண்டைய நாள் ராக ராகவன் பானை உமிழ் வில்லு உண்டை உண்டதனை தன் உள்ளத்து உள்ளுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் கம்பன். இந்த இடத்தில் மிக நுட்பமான விஷயம், கம்பன் வில் எரி என்று கூட சொல்லவில்லை, வில் உமிழ் என்று சொல்லியிருக்கிறான். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அந்த ராமனினுடைய அந்த பானம் எத்தகையதாமா, சுடு சரங்களை எல்லாம் கடிதில் விடவல்ல அந்த ராம பானம் அந்த கைகை அந்த மந்திரையினுடைய முதுகில் அந்த மண் உருண்டைகளை எப்படி உமிழ்ந்ததாக கம்பன் சுட்டுகிறான் என்றால், வாயிலிருந்து உமிழ்நீர் உமிழ்ந்ததை போல அந்த மண் உருண்டைகள் அவனுடைய வில்லிலிருந்து சுட் விழுந்ததாம் கூனியினுடைய முதுகில். அப்ப எவ்வளவு மென்மையாக விழுந்திருக்கும்! உமிழ்நீரை போல விழுந்ததென்றால் எவ்வளவு மென்மையாக சிறு வயதில் அறியாமல் ராமன் அந்த மண் உருண்டைகளை அந்த கூனியின் முதுகில் போட்டிருப்பான். இதுதான் விஷயம். இப்படி அறியாத வயதில் ராமன் செய்த இந்த சிறு பிழைக்கு பழி தீர்ப்பதற்காகவா கூனி இவ்வளவு பெரிய வஞ்சம் கொண்டிருப்பாள்? நினைத்து பாருங்கள். இல்லவே இல்லை. அப்ப எதற்காக? ராம அவதாரத்தினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அத்தனை பழிகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாத்திரமாக கொடுமன கூனியாக கம்பனால் படைக்க காட்டப்பட்டவள் தான் இந்த கூனி. நினைத்து பாருங்க. தட்டணும்னு நினைச்சா நல்லா தட்டிடணுங்க. ஏன் ஏன் உங்களுக்கு கைத்தட்ட வரவில்லை என்றால், இதுவரைக்கும் நாம் கூனியை ஒரு கெட்ட பாத்திரமாக, ஒரு வில்லி கேரக்டரில் தான் நாம் பார்த்திருக்கிறோம், கதாபாத்திரமாக. ஓ, இந்த கூனிக்குள் இத்தனை விஷயங்கள் இருக்கிறதா என்ற அந்த சிந்தனையில் சென்றதால் உங்களுக்கு கைத்தட்ட வரவில்லை, நான் ஒப்புக்கொள்கிறேன். அடுத்ததாக
கூனியினுடைய மிகப்பெரிய வஞ்சகம் அதுதான் ராமனை உயர்த்தி காட்டியிருக்குன்னு புதுசாக நீங்கள் சொல்ல போய் வில்லன் நல்லா நடிக்கிறதுனால தான் கதாநாயகன் அழகாகிறான் அப்படிங்கிற மாதிரி புதுசாக கொண்டு போவோம் தான் எல்லாம் யோசிக்கிறாங்க. கூனியை ஒரு மோசமானவள், அவள் மாதிரிலாம் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ராம அவதாரத்தை சிறப்பித்து காட்டுவதற்கு தன்னையே அழித்து கொண்டு தனக்கு கெட்ட பெயரை வரவழைத்து கொண்டு ராமனை உயர்த்தி காட்டியவள் கூனி. அப்போ கூனி ஒரு மிகப்பெரிய தியாகிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அதனால தான் யாரும் கைதட்டுறதுக்கு இப்படியே யோசிக்கிறாங்க.
அதுதான் இல்லை.
கைதட்டினா வில்லிக்கு போய் கைதட்டியிருக்காங்களே காய்த கா காரைக்குடியில் இவ்வளோ பேர், அப்போ எல்லாம் கூனியை நேசிப்பவர்களா அப்படின்னு தப்பாக நினச்சிருவாங்கன்ட்டு தான் கைதட்ட யோசிக்கிறாங்க.
அடுத்ததாக அவள் படைத்து விட்டாள், மனதை மாற்றி கலக்கிவிட்டாள் கைகேயி மனதை. அப்ப அவள் மாறினாளா? அரக்கர்கள் பாவமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க நல் அறம் துறந்த நல் தூமொழி மடமான் என்று கம்பன் கைகேயியை சொல்லுகிறார். அரக்கர்கள் செய்த பாவமும் வேதியர்கள் செய்த தவமும் ஒன்று சேர்ந்து தூய மனதிலாக இருந்த கைகேயியின் மனதம் மாற்றம் வருகிறது. செல்கிறாள், அரசனிடம் இரண்டு வரங்கள் வாங்கு வாங்குகிறாள். என்ன வரம்? தன் மகன் பரதன் நாடாள வேண்டும், அதே நேரம் ராமன் காடேக வேண்டும் என்று வரம் வாங்குகிறாள். வாங்கி கொண்டு வந்து அவளே சொல்லுகிறாள் ராமனிடம், ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்கிறாள். நினைத்து பாருங்கள், கைகையினுடைய படைப்பை கம்பன் எவ்வளவு அழகாக ஒரு நுட்பமாக படைத்திருக்கிறான் என்பதற்கு இந்த பாடல் ஒரு சாட்சி. என்ன சொல்லுகிறாள்? இயம்பினான் அரசன் என்கிறார். ஏன்? உன் தந்தை சொன்னான் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது நான் சொல்லுகிறேன். கைகேயி சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்தில்தான் ராமன் இருந்தான். அவளும் சொல்லவில்லை, தந்தையும் சொல்லவில்லை, இயம்பினான் அரசன் என்று சொல்லுகிறாள் என்றால் அங்கேதான் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எதற்காக அப்படி கூறினாள்? கைகேயி எப்படிப்பட்டவள் தெரியுமா? அரண்மனைக்கு தன்னை தேடி ராமன் வரும்பொழுதெல்லாம் அன்பும் பாசமும் கலந்த கலந்த ஒரு உள்ளத்தினலாக வா வா என்று ஒவ்வொரு முறையும் அழைத்த கைகேயி, அப்படி தூய அன்போடு அவன் மீது அந்த அன்பு பண்பு பாசம் வைத்திருந்த கைகேயி நீ காட்டிற்கு போய் என்று சொல்வதற்கு கூட அவளுக்கு மனம் வரவில்லை. அதனால்தான் ஏழு இரண்டு ஆண்டில் நீ வா என்று சொன்னான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். கம்பன் மிகுதியும் சிறப்பித்திருப்பது மகளிரைத்தான். அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதில் யாருடைய பங்கு அதிகம் என்றுதான் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக இது அயோத்தியில் நடந்த திருப்பு முனைகள். கூனியும் கைகையும் செய்தது அயோத்தியில் திருப்பு முனை. காட்டுக்கு போகணும், போய்விட்டார்கள். அடுத்து நிறைவு முடிவு வர வேண்டும். அங்கே யார் திருப்பு முனையாக இருப்பது? இலங்கையில் திருப்பு முனையாக ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே சூர்பனகையை படைத்து காட்டுகிறான் கம்பன். எப்படி படைத்து காட்டுகிறான்? அவள் எப்படிப்பட்டவள்? அவளை பற்றி சொல்லும் பொழுது மூ உலகினுக்கும் மூட்டுவாளாமா, கோழு கோழி சொல்லக்கூடியவள். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக படைத்து காட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சூர்பனகையை சொல்லும் பொழுது அவன் ராமனை பார்க்கிறாள் கானகத்தில். அவனை பார்த்து அவன் பால் மையல் கொண்டு வருகிறாள். வஞ்சமென நெஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று ராமன் கம்பன் கம்பன் அழகாக பாடுவான். அப்படிப்பட்டவள் வந்து வம்புக்கு இழுத்து, அவன் உத்தம புத்திரன், ஒரு இல் என்று வாழ்ந்தவன், அவனை வம்புக்கு இழுத்து அதனால் இலக்குவனால் காது மூக்கு முளை காம்பு அறுபட்டு செல்கிறாள் சூர்பனகை. ஆனால் அங்கு போய் கரனிடம் வேறு விதமாக சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள்? நம்மளுடைய இந்த அரக்கர் குலத்தையே வேறறுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு நிபந்தனையோடு வந்தவர்களாக ராமன் லக்குவனை மறைத்து அப்படி மாற்றி சொல்லுகிறாள். ராவணனிடம் செல்லுகிறாள். அங்கு போய் இதுதான் சாதுர்த்தியம், கூனியைப் போல இவளும் மிக சாதுர்த்தியத்தனமாக தன்னுடைய செயலை செய்கிறாள். அங்கு போய் அண்ணனிடம் என்ன சொல்லுகிறாள்? மிக அழகாக தன்னுடைய அதாவது வார்த்தை ஜாலத்தால் அவனுடைய மனதை கவரும் விடமாக இவள் வார்த்தைகளை உபயோகிக்கிறாள். சீதையினுடைய அழகை சொல்லி அவனுடைய அந்த நெஞ்சில் காம நஞ்சை விதைக்கிறாள். அதற்கு அடுத்தபடியாக சொல்லுகிறாள், ராமன் லட்சுமணனை பற்றி சொல்லும் பொழுது அழகும் வீரமும் வில் ஆற்றலும் நிறைந்தவர்கள், உன்னை மதியாதவர்கள் என்று சொல்லி அவர்கள் மீது கோபத்தையும் ஒரு கால் புணர்ச்சியையும் உண்டாக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக கம்பன் சூர்பனகையை காட்டுகிறான். அவள் சொன்ன அந்த வார்த்தையில்தான், சீதையின் அழகை பற்றி அவள் வர்ணித்து சொன்ன அந்த விஷயத்தில்தான் ராமன் சீதையை அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வருகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுகிறாள், நீ சீதையை அடைந்தால்தான் நீ முழுமை பெற்றவன், சிறப்பு பெற்றவன் ஆவாய் என்று ராவணனை தூண்டு விடுகிறார். இப்படி ஒரு திருப்பு முனைக்கு காரணமாக இருந்த சூர்பனகையை மிக அழகாக அந்தந்த கதாபாத்திரத்திற்கு என்ன குணாதிசயங்கள் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் மிக அழகாக ராமன் அவதாரத்தை நோக்கி நகர்த்துவதாக மிக அழகாக படைத்து காட்டியிருக்கிறான் கம்பன். கம்பனினுடைய அந்த ராம் அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதில் ஆடவரை காட்டிலும் மகளிர்களே மிகுதியும் கம்பனால் சிறப்பிக்கப்பட்டுள்ளனர் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவாதத்தை வேற பக்கம் கொண்டு போயிட்டாங்க தமிழ் செல்வி. என்னன்னா, சூர்பனகை, கைகேயி, கூனி போன்றவர்கள் வில்லன் பாத்திரத்தை மிக வில்லி பாத்திரங்களை சிறப்பாக செய்ததால் தான் ராமன் சீதையினுடைய பாத்திரமே அழகு பெற்றது. புதுசாக கொண்டு போயிட்டாங்க, விவாதத்தையே எங்கேயோ போயிட்டாங்க. இன்னைக்கு அருமையாக சொன்னாங்க, கைகேயி சிறப்பாக தன் வில்லி பாத்திரத்தை செய்து தன் கணவன் இறப்பதற்கு காரணமான இரண்டு வரங்களை பெற்று அவள் அந்த பாத்திர கத ராமாயண கதையையே ஓட்டி சென்றவள் கைகேயி. அவள் மோசமானவளாக இருந்தாலும் அந்த கதை ஓடுவதற்கு அவள் தான் காரணமாக இருந்தா. கூனி சாதாரண வேலைக்காரி, அவளுடைய பேச்சை கேட்டு ஒரு ராணி மயங்கியிருக்கான்னா அப்போ பேச்சு எவ்வளவு டாப்பாக ஓடி இருக்கு பாருங்க. அதனால இந்த பெண் கதாபாத்திரங்கள் கூனியும் சூர்பனகையும் கைகேயும் மிக சிறப்பாக அந்த வில்லி கதாபாத்திரத்தை செய்ததனால்தான் ராமனுடைய கதையே மிக அற்புதமாக நிகழ்ந்ததுன்னு சொன்னாங்க. அருமையாக சொன்னாங்க. கைகேயியை பற்றி சொல்கிறப்ப தசரதன் சொல்கிறாரு, நான் அம்பால் என் ஆருயிர் உண்டாய்ங்கிறார். உன்னுடைய நாக்குங்கிற அம்புனால என் உயிரை குடித்த பாதகிங்கிறார். யார்? மனைவியை பார்த்து. ஏன் நான் அம்புங்கிறார்? நாக்குக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் கம்பர் நான் அம்புங்கிறார். கைகேயினுடைய சொல் அம்பை போன்றது, தசரதனுடைய உயிரை குடித்தது. ஏன் கைகேயினுடைய நாக்குக்கு அம்பை உதாரணமாக சொன்னா தெரியுமா? அம்புக்கு காயத்தை ஏற்படுத்தத்தான் தெரியும், அந்த காயத்திற்கு மருந்து போட தெரியாது. அம்புக்கு காயத்தை உண்டாக்க தெரியும், காயத்தை ஆற்ற தெரியாது அம்புக்கு. அதனால கைகேயி காயத்தை உண்டாக்குபவள் தானே ஒழிய காயத்திற்கு மருந்து போடவில்லை. கண் கணவன் உயிரோடு இருந்தவன் சாவதை கண்ணால் பார்த்த கைகேயி. அதனால் இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு திரைப்படத்தில் வில்லன் எவ்வளவு அருமையாக நடிக்கிறாரோ அதை வச்சு தான் கதாநாயகன். மந்திரி குமாரிங்கிற படத்தில் கலைஞர் வசனம் எழுதி எம்ஜிஆரும் நடராஜன் ஒரு வில்லன் நடிச்சிருப்பார். அதில் கலைஞர் எம்ஜிஆருக்கு எழுதின வசனத்தை விட அந்த வில்லனுக்கு எழுதின வசனம் தான் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அதில் கடைசி காட்சியில் வில்லன் குற்றவாளி கூண்டில் நிற்பான். அப்போ எல்லாரும் நிற்பாங்க. எல்லா குற்றமும் செய்து தூக்கு தண்டனை விதிச்சாச்சு அவனுக்கு. அப்போ கேட்பாங்க தூக்கு தண்டனை கைதியை பார்த்து, உன் கடைசி ஆசை என்ன? ஒரு தூக்கு தண்டனை கைதி கடைசி ஆசைன்னா எங்கள் அம்மாவை பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும், அல்லது தலப்பாக்கட்டி பிரியாணி ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுங்க சாப்பிட்டாவது சாகுறேன், அல்லது காரைக்குடி செட்டிநாட்டு பலகாரம் கொடுங்க ஒரு ரெண்டு தட்டு சாப்பிட்டு சாகுறேன் அப்படின்னு ஒரு ஆசையை சொல்லுவான்னு பார்த்தா அந்த மந்திரி குமாரி வில்லன் என்ன சொல்லுவான்னு தெரியுமா? உன் கடைசி ஆசை என்ன அப்படின்னோடனே, என் கடைசி ஆசை நாடே நாசமாகட்டும் அப்படிமா. இதுதான் கடைசி ஆசையா? அந்த வில்லன் அருமையாக இருந்ததுனால தான் அந்த மந்திரி குமாரியில் எம்ஜிஆருடைய கதாபாத்திரம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மகாதேவிங்கிற படத்தில் வீரப்பாவினுடைய அந்த வில்லன் நடிப்பு நல்லா இருந்ததுனால தான் கண்ணதாசனுடைய கதை வசனம் மகாதேவியில் எம்ஜிஆருக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிச்சு. அதில் மகாதேவியில் ஒரு அற்புதமான வரியை சொல்லுவார், அது ரொம்ப பிரபல்யமான வசனம். அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி. அத்தான் அப்படி சொல்லாதீர்கள். அத்தான் இந்த சத்தான வார்த்தையில் தான் கருணாகரன் சத்தான் அப்படிம்பார். யாரு? பி எஸ் வீரப்பா. வீரப்பாவினுடைய நடிப்பு நல்லா இருந்ததுனால தான் மகாதேவியில் எம்ஜிஆருடைய கதாபாத்திரம் அழகாக இருந்துச்சு. தமிழ் செல்வி இப்போ அப்படி தான் கொண்டு போகிறாங்க. கூனியும் கைகேயும் சூர்பனகையும் சிறந்த வில்லிகளாக இருந்ததால் தான் ராமனும் சீதையும் அழகுறமா அழகுற்ற பாத்திரங்களாக காட்சியளித்தார்கள். யூதாஸ் மட்டும் காட்டி கொடுக்கலன்னா இயேசுநாதருடைய பெருமை தெரிஞ்சிருக்குமா? யூதாஸ் அன்னைக்கு நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் இயேசுநாதர் இப்படிப்பட்ட புகழை அடைஞ்சிருக்க முடியாது. அந்த ஒரு பய கரெக்டான வேலையை திருட்டுத்தனம் பண்ணதுனால தான் இயேசுவினுடைய புகழே வெளிவந்தது மாதிரி. துரியோதனன் என்ற கெடு கெடுதிக்காரன் ஒருவன் இருந்ததால் தான் தர்மன் அர்ஜுனுடைய புகழ் வெளிவந்ததுன்ட்டு கம்பருடைய அந்த கம்பன் கழக விழாக்களிலேயே வில்லிகளுடைய கதாபாத்திரம் சிறந்த பாத்திரம் என்று பேசிய ஒரே பேச்சாளர் எனக்கு தெரிஞ்சு முனைவர் தமிழ்ச்செல்வி தான். அவங்க வேற யாரையாவது சொல்லி உயர்த்தி பேசுவார்கள் பார்த்தா பட்டிமன்றத்தினுடைய திசையையே மாற்றி கொண்டு போய் விட்டார்கள்.